சாதாரண வேலையில் இருக்கவங்க சரி, நல்ல வேலையில் இருக்கவங்க சரி, அடுத்தவங்க ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு அதை பார்த்து வாங்குறது, பொருளை வாங்குறது, இலவசன்றவுடன் ஓ இலவசன்னோன்னே வாங்க போகிறது, அதெல்லாம் இலவசங்கிறது நாள்பட்ட துணியை தான் வச்சு விற்பாங்க. அவன் ச லாபம் இல்லாமல் விற்பானா? அடுத்தவங்கள பார்த்து ட்ரெஸ் வாங்கி அந்த கடன் வாங்குறதோட நம்ம மானத்தை காக்கிறதுக்கு சாதாரண ட்ரெஸ்ஸே போதும். உடுக்கிறதுக்கு ரெண்டு துணி இருந்தால் போதுங்க. கிராமத்துலலாம் நிறைய துணியே வாங்க மாட்டாங்க. கிராமத்தை விட்டு நகரத்துக்கு வந்தோடனே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொல்லி விட்டாங்க, பொருள் ட்ரெஸ்ஸில் போடாத, செருப்பு வாங்கும்போது கூட விலை குறைவா வாங்குங்கங்க, நம்ம காலுக்கு பாதுகாப்புக்கு தாங்க செருப்பு. எளிமையான ட்ரெஸ்ஸு வாங்கலாம். அடுத்தவங்கள பார்த்து வாழக்கூடாதுங்க, நம்ம நம்மளாக தான் இருக்கணும். அடுத்தவங்கள பார்த்து வாழ்ந்தால் கடன் தான் ஆகும். அதிகமாக ட்ரெஸ் வாங்கி பகட்டான வாழ்க்கை வாழ்கிறது வாழ்க்கையில் ஆடம்பரம் அழிவை தரும்.